36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஹரிஷ் கல்யாண் மற்றும் MS Bhaskar நடிப்பில் விறுவிறுப்பான பார்க்கிங் திரைப்படம் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டாரில்.
udhayanidhi Stalin அடிக்கடி டெல்லி பக்கம் வராரு, என்ன காரணம்? உங்களுக்கு தகவல் என்ன கிடைக்குது?
உதயநிதி சனாதன தர்மத்தை பற்றி பேசியவர், வீராய்ப்புடன் இருந்தவர், சரணாகதி அடைந்து விட்டார் Modi யிடம். இந்த சந்திப்பில் ஏதோ புகை இருக்கிறது, நெருப்பு இருக்கிறது, ஏதோ கசிவு இருக்கிறது, ஏதோ கிச்சு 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 கிச்சுன்னு நடக்குது உள்ள. ஒரு breaking நியூஸ் உங்களுக்கு சொல்ல போறேன், சொல்லட்டுமா வேண்டாமா? நாளை piyush ghoyal சென்னை வருகிறார். 7ஆம் தேதி சண்டே சென்னைக்கு. piyush ghoyal எடப்பாடி பழனிசாமியை சந்திக்க ஆசைப்படுவாரா, மு க ஸ்டாலினுக்கு ஆசைப்படுவாரா சொல்லுங்க. தமிழகத்திற்கு முக்கியத்துவம் தந்திருக்கிறார் Modi. திருச்சியில் பிரதமரை சந்தித்த முதலமைச்சர் ஏன் அங்கேயே கேலோ இந்தியாவுக்கு வரணும்னு முதலமைச்சர் கூப்பிடணுமா இல்ல உதயநிதி கூப்பிடணுமா? நீங்க சொல்லுங்க, புரோட்டோகால்ல எதுங்க பெஸ்ட்?
திருச்சியில வந்தே கூப்பிட்டு இருந்திருக்கலாம், பட் இது டெல்லி போய் கூப்பிடணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு.
அது காதோட எதை பேசியிருக்காங்க, அப்படி காதோட.
என்ன காரணத்துக்காக udhayanidhi stalin சரணாகதி அடையணும் Modi கிட்ட?
நிதி அமைச்சர் ஐடி மினிஸ்டர் ஆயிட்டாரு, எதனால சொல்லுங்க? அந்த ஆடியோ டேப்ல 30,000 கோடி சொன்னாரு இல்லையா, மகன் மருமகன், அதனுடைய பின்னணியாக கூட இருக்கலாம் இல்ல பிரைம் மினிஸ்டர் பார்க்கறது. congress வட இந்தியாவில் அழிந்து கொண்டு வருகிறது இல்லை, அதற்காகத்தானோ என்னமோ தவசம் செஞ்சிட்டாங்களோன்னு நினைக்கிறாங்க congress. 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஜனவரி மாதம் ஒருவேளை piyush ghoyal எடப்பாடி பழனிசாமியிடம் தொலைபேசி பேசுவதோ?
அதான் 2024 அப்போ திமுகவை உழுக்க போகுது பாஜக.
ஆமாம், ஒண்ணு இல்லாத பண்ணிட்டாங்க.
அண்மை காலமா நிர்மலா சீதாராமன் அடிக்கடி tamilnadu க்கு வராங்களே, என்ன காரணம் அது? 2024 நாடாளுமன்ற தேர்தலின் போது Annamalai க்கு அடுத்தபடியாக இங்க ஒரு பொறுப்பாளராகவும் அவர் நியமிக்கப்படுவாங்க. அதன் பேர்ல வந்து
தப்பு தப்பு.
ibc tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் டெல்லியிலிருந்து மூத்த பத்திரிகையாளர் delhi rajagopalan அவர்கள். கடும் குளிருக்கிடையே நம்மிடையே நேர்காணல் கொடுக்க வந்திருக்கிறார். வணக்கம்.
நமஸ்காரம் நமஸ்காரம் சங்கர். இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா நல்ல குளிர். அதை தவிர நான் நேயர்களிடம் இந்த தொப்பியை அவுத்து விட்டு தான் பேச வேண்டும் என்று நினைக்கிறேன். 3 டிகிரி 2 டிகிரி ஒரு 5 ஷர்ட் போட்டுருக்கேன் நான். உள்ள 2 ஸ்வெட்டர், மேலே ஒரு ஸ்வெட்டர், அங்கே இது இந்த சோத்துல தொட்டிங்கன்னா அப்படி தண்ணி கொட்டுது, மூக்கில் கொட்டுது, சோட்டில் கொட்டுது, எங்கே பார்த்தாலும் ஒரே. இன்னைக்கு ரொம்ப டேஞ்சரஸ் டே இன்னைக்கு. ஆனாலும் இந்த குளிருக்கு இடையே அரசியல் சூடு பிடித்து விட்டது தமிழக அரசியல் டெல்லியில்.
நிச்சயமாக அதுதான் நானும் கேட்க வந்தேன். இப்போ அண்மையில வந்து udhayanidhi stalin தமிழ்நாட்டினுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் பிரதமர் Modi யை சந்திச்ச விஷயங்கள் நம்ம பார்த்தோம். தொடர்ந்து வந்து அடிக்கடி udhayanidhi stalin Modi யை பார்க்கிறார், சந்திக்கிறார், ஏதோ பேசுறேங்கிறார். அரசியல் சார்ந்தெல்லாம் நாங்க பேசல, tamilnadu சார்ந்திருக்கக்கூடிய கோரிக்கைகளை வைத்து விட்டு நான் வந்து பிரதமர் Modi ட்ட பேசிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறார். கேலோ இந்தியா திட்டத்தினுடைய அந்த துவக்க விழாவுக்கு நான் வந்து கூப்பிட வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். 19ஆம் தேதி வரேன்னு சொல்லியிருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. udhayanidhi stalin அடிக்கடி டெல்லி பக்கம் வராரு, என்ன காரணம்? உங்களுக்கு தகவல் என்ன கிடைக்குது?
IBC Tamil நேயர்களுக்கும் சங்கர் சர்மாவுடைய நேயர்களுக்கும் என்னுடைய காலை நமஸ்காரங்கள். உதயநிதி சனாதன தர்மத்தை பற்றி பேசியவர், வீராய்ப்புடன் இருந்தவர், சரணாகதி அடைந்து விட்டார் Modi யிடம். காரணம் என்ன என்று கேட்டால், கடந்த 3 மாதத்தில் தகப்பனார் மகன் MK Stalin முதலமைச்சர், உதயநிதி அமைச்சர் இருவருமே 4-5 முறை சந்தித்துக் கொண்டு விட்டனர். இந்த சந்திப்பில் ஏதோ புகை இருக்கிறது, நெருப்பு இருக்கிறது, ஏதோ கசிவு இருக்கிறது, ஏதோ கிச்சு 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 கிச்சுன்னு நடக்குது உள்ள. அது காங்கிரஸ்காரர்களுக்கு வயிற்றில் நெருப்பை கட்டிவிட்டது, புலியை கரைத்து விட்டது. குறிப்பாக தமிழக காங்கிரஸ்காரர்கள் சந்தேகப்படுகிறார்கள், ஏன் திடீரென்று அமோக காதல் Modi யிடம். இதே Modi யை கோ பேக், வெளியே போ, கருப்பு பலூன் ஒழிக எல்லாம் எது சொன்னப்போ இப்ப தடால்னுட்டு வாய மூடிட்டு இருக்காங்க. காரணம் என்ன என்று கேட்டால், congress அழிந்தது வட இந்தியாவில். உதயநிதி காமெண்ட் சனாதன தர்மத்தை வைத்து பாஜக அதை பெருசுபடுத்தி அதன் மூலமாக பற்பல பிரச்சனைகளை உருவாக்கி விட்டார்கள். அதையும் தவிர சங்கர், ஒரு breaking நியூஸ் உங்களுக்கு சொல்ல போறேன். சொல்லட்டுமா வேண்டாமா? நாளை piyush ghoyal சென்னை வருகிறார். 7ஆம் தேதி சண்டே சென்னைக்கு. piyush ghoyal எடப்பாடி பழனிசாமியை சந்திக்க ஆசைப்படுவாரா, MK ஸ்டாலினை சந்திக்க ஆசைப்படுவாரா சொல்லுங்க? அரசியல் ரீதியாக
நிச்சயமாக அரசியல் ரீதியாக கண்டிப்பா அது எடப்பாடி பழனிசாமியை தான் மீட் பண்ணணும்.
அது திரைமறைவில் நடந்து கொண்டிருக்கிறது. அதையும் தவிர MK ஸ்டாலினும் கைகோர்த்திருக்கிறார்கள். இது என்ன பாலிடிக்ஸ் இது? ஆந்திரால எடுத்து நீங்க என்ன சங்கர், ஜாய்சேகர் ரெட்டியோடு கைகோர்த்துட்டு இருக்காங்க, சந்திரபாபு நாயுடோடு கட்டி தழுவுறாங்க. தெலுங்கானால கவிதா மேல இது வரைக்கும் ஒரு என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இல்லை, அந்த டெல்லி வழக்கு அந்த லிக்கர் ஸ்கேண்டல்ல. கேரளால ஒரு பாலிசி, கேரளால பினராயி விஜயனோட congress ஒதுக்கி விட்டுட்டு bjp ஒன்னாவது. என்னங்க இது ஒரு கான்ட்ரடிக்ஷன் பாத்தீங்களா? இது தமிழக அரசியலை மட்டுமல்ல தென்னிந்திய அரசியலை குழப்புவதற்காகத்தான் பாஜக இப்படி செய்கிறதோ என்ற ஒரு எண்ணம் கூட வர ஆரம்பித்து விட்டது. தமிழகத்திற்கு முக்கியத்துவம் தந்திருக்கிறார் Modi.
புதன்கிழமை திருச்சியில் பிரதமரை சந்தித்த முதலமைச்சர் ஏன் அங்கேயே கேலோ இந்தியாவுக்கு வரணும்னு முதலமைச்சர் கூப்பிடணுமா இல்லை உதயநிதி கூப்பிடணுமா? நீங்க சொல்லுங்க, புரோட்டோகால்ல எதுங்க பெஸ்ட் சங்கர்?
நிச்சயமா முதல்வரே கூப்பிட்டுருந்தா இன்னும் பெட்டரா இருந்திருக்கும். ஆனா விளையாட்டுத்துறை அமைச்சர் அப்படிங்கிற அடிப்படையில அவரே வந்து திருச்சியில வந்தே கூப்பிட்டு இருந்திருக்கலாம்.
இருந்திருக்கோம்.
பட் இது டெல்லி போய் கூப்பிடணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு.
அது காதோட எதை பேசியிருக்காங்க, அப்படி காதோட சரணாகதி அடையத்துக்கு போது பெல்ல பேச மாட்டாங்களே.
இல்ல, இப்ப நீங்க 2-3 தடவை சரணாகதின்னு சொல்றீங்க. என்ன காரணத்துக்காக udhayanidhi stalin சரணாகதி அடையணும் Modi கிட்ட?
சங்கர், உங்களுக்கு தெரியாதா? என்னையும் ஏன் கேட்குறீங்க? உங்களுக்கு தெரியாது தானே அது, என்ன அப்படி சொல்றீங்க?
இல்ல, நாங்க delhi rajagopalan இருந்து இந்த தகவலை வந்தா இன்னும் நேயர்களும் அதிகமா இருப்பாங்க.
அப்படி அது பற்பல ரகசியங்களை பேசுவதற்காக இருக்கலாம். எப்படி பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் நிதியமைச்சராக இருந்த பொழுது ஒரு ஆடியோ டேப் ஒன்று வந்தது, ஒரு பத்திரிகை நிருபருடன் பேசுவதாக ஒரு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல வந்ததுன்னுட்டு அவர் ரிஜெக்ட் பண்ணிட்டா கூட அவர் பதவி போயிடுச்சு. நிதி அமைச்சர் ஐடி மினிஸ்டர் ஆயிட்டாரு. எதனால சொல்லுங்க? அந்த ஆடியோ டேப்ல 30,000 கோடி சொன்னாரோ இல்லையா, மகன் மருமகன், அதனுடைய பின்னணியாக கூட இருக்கலாம் இல்ல பிரைம் மினிஸ்டர் பார்க்கறது. ஸோ இதெல்லாம் வைத்து பார்த்தால் நாளை piyush ghoyal சென்னை வருவது, piyush ghoyal வந்து எடப்பாடி பழனிசாமி சந்திக்க முயற்சி செய்வது, அதை தவிர பிரைம் மினிஸ்டர் வந்து இப்படி உதயநிதி பண்றது, ரெண்டு பக்கமும் ஒரு பேலன்சிங் ஆக்ட் நடக்குதுங்க அரசியல்ல, tamilnadu அரசியலை பொறுத்து மட்டும். இது எடப்பாடி பழனிசாமி ஆழம் தெரியாத காலம் விட்டுருப்பாரு பாஜகவுடன் வெளில வரும்போது. சங்கர், நீங்களும் நிறைய பேர் இன்டர்வியூ பண்றீங்க, அரசியல்ல விஷயம் புரிஞ்சுட்டு இருக்கீங்க tamilnadu அரசியலை. நான் வந்து 1967லேருந்து இந்த tamil அரசியல் பார்த்துட்டு இருக்கேன். அம்மையார் ஜெயலலிதா இருந்தபோதும் சரி, ஐயா கருணாநிதி இருந்தபோதும் சரி, இவர் மு க ஸ்டாலின் இருக்கவும் சரி. இப்போ உதயநிதிக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுது பவர் மெதுவாக. அவர் வந்து நேர சீஃப் மினிஸ்டர் ஆகிறதுக்கு ஒரு பாசிபிலிட்டிஸு இல்லையா, டெப்டி சீஃப் மினிஸ்டர் ஆகி பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இதுக்கெல்லாம் சென்டருடைய உதவி தேவை என்ன? கிடையவே கிடையாது. எது இருந்தாலும் எதுக்காக Modi யை சந்திக்க வேண்டும்? சென்ற வாரம் மு க ஸ்டாலின் பிரதமரை திருச்சியில் சந்தித்ததை தவிர அதற்கு முன் வாரம் இரவு 10:30 மணிக்கு போய் வெள்ள நிவாரணி கேட்டார். அங்க rahul gandhi பார்த்துட்டு இங்கே போனார். நேத்தி பாருங்க, udhayanidhi stalin பிரைம் மினிஸ்டர் பார்த்துட்டு rahul gandhi பார்த்துட்டு ரெண்டு பேருக்கு ரெண்டு ஏங்க ஒரே இடத்துல பண்றாங்க அவங்க? மதில் மேல் பூனை. அது திமுகவுடைய அரசியல். காரணம் என்ன என்று கேட்டால், 2024க்கு பிறகு மத்திய அரசாங்கத்தில் மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி வெற்றி பெற்று பிரதமரானாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை என்று ஊடக செய்திகளும் சத்தீஸ்கர், ராஜஸ்தான், மத்திய பிரதேசத்தில் வெற்றி பெற்றதும் அதற்கு இணக்கம் இருக்கு. 2024க்கு பிறகு நிதி தேவை. நிதி டப்பு டப்பு எக்கடிச்சு வச்சிருந்து சார், டப்பு அதெல்லாம் இருக்குது இல்லை.
அதனால தான் நடுநிலைமை வைக்கணும்னு பாக்குறாங்க dmk.
அதான் சார் இன்னொரு விஷயம் இல்ல, இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ tamilnadu ல bjp யை கடுமையா சாடுறாங்க பிரதமர் Modi யும் நிர்மலா சீதாராமனையும்.
congress
ஆனா அடிக்கடி பிரதமர் Modi முதல்வருக்கும் அதே மாதிரி udhayanidhi ஸ்டாலினுக்கும் அடிக்கடி அப்பாயின்மெண்ட் கொடுக்கிறாரு. ஒரு இணக்கமான போக்கு நிலவுது. இந்த ரெண்டுமே முரண்பாடு தெரியுது.
அரசு அரசு வேறு, கட்சி அரசியல் வேறு. அரசுக்கு அதுக்கு முரண்பாடு இருக்கத்தான் செய்யும். ஏன்னா நீங்க ஒரு நீ என்னதான் கொடுத்தாலும் உங்களுக்கு போதாதுங்க tamilnaduக்கு. நீங்க லட்சம் கோடி கொடுங்க அழுவாங்க. ஓ எல்லாத்தையும் இப்ப நரேந்திர Modi வந்து ஒரு ஸ்ட்ரீம்லைன் பண்ணிட்டாரு. இந்த பணம் இப்படி போகணும், கம்ப்யூட்டர் மூலமா தான் போகும், நான் தரமாட்டேன், நீங்க இவ்வளோ இயற்கை இடரா, இதுக்குன்னு ஒரு ஃபார்முலா இருக்குது, ஆல் இண்டியா ஃபார்முலா. நீங்க ஒன்னே ஒன்று கேட்கிறேன், tamilnaduல மழை வெள்ளம், அதே அண்டை மாநிலமான கர்நாடகாவில் வறட்சி, அவங்களும் 18,000 கோடி கேட்குறாங்க, இவர் 20,000 கோடி கேட்கிறாரு. யாருக்கு இங்க பணம் தர முடியும்? ப. சிதம்பரம் நிதியமைச்சர் இருந்தபோது என்ன பண்ணார் தெரியுமோ? அவர் பாட்டு நோட்டு அடிச்சுட்டே இருந்தார், டெக்கு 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 note அடிச்சுட்டே இருப்பார் ரிசர்வ் பேங்க்ல இருந்து. பணம் எங்கன்னா வந்து இன்ஃபிளேஷன் அதிகமாயிடும், விலைவாசி உயரும். நரேந்திர Modi என்ன பண்றாரு? பணம் அடிக்கவே மாட்டார். நோ, அவருடைய பாலிசியே அது. ibc நேயர்களுக்கு தெள்ள தெளிவாக ராஜகோபாலன் சங்கர் விவாதத்தில் வெளிவர வேண்டிய செய்தி அதுதான். எல்லாமே டிஜிட்டல். இந்த பாருங்க, எல்லாம் உங்களுக்கு உங்க மொபைல் எடுங்க, உங்க மொபைல்ல உங்க பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்க, என் மொபைல்ல பாருங்க பேங்க் அக்கௌண்ட் இருக்குது. இப்படி இருக்கும்போது எங்க அழுகிறாரு தங்கம் தென்னரசு, பணம் இல்லை பணம் இல்லைன்னு. இவங்க கொடுக்கறது பணம் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இவங்க என்ன ஊழல் பண்ணி செலவழிச்சிட்டு டாஸ்மார்க் எதிரி போட்டு பண்றாங்களே. சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து வர பணத்தை இவங்க ஸ்டிக்கர் போட்டு உழைச்சி வந்து annamalai பேசுறாரு. ஸோ ஆக தமிழக அரசியலை குறிப்பாக நரேந்திர Modi Udhayanidhi சந்தித்த பிறகு piyush ghoyal நாளை மீண்டும் எடப்பாடி பழனிசாமியை சந்திப்பாரா அல்லது திமுகவுடன் பேசுவாரா? இந்த குழப்பத்திற்கிடையே congress வட இந்தியாவில் அழிந்து கொண்டு வருகிறது, congress வட இந்தியாவில் இறந்து விட்டது, மரணம் அடைந்து விட்டது என்று சொன்னாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அதற்காகத்தானோ என்னமோ தவசம் செஞ்சிட்டாங்களோன்னு நினைக்கிறாங்க congress. அதை தெரிந்து கொண்டுதான் மு.க. ஸ்டாலின் பாஜக பக்கம் நகருகிறாரோ என்ற அச்சமும் வருகிறது.
ஓகே, இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ அண்மையில பிரதமர் Modi tamilnadu வரும்போது என் குடும்பமே என் தமிழக மக்களே அப்படின்லாம் சொல்லி பேசுற விஷயங்கள் நம்ம பார்த்தோம். tamilnadu மீது அவர் அவ்வளவு பாசம் வச்சிருக்காரா, இல்ல இது உண்மையாலுமே அரசியல் ரீதியாக பேசப்படக்கூடிய விஷயம் அப்படின்னு இங்க இருக்கக்கூடிய கட்சிகள் விமர்சிக்கிறாங்க?
உண்மையான பாசம், உண்மையான பாசம். என் மண் என் மக்கள் annamalai நயட சும்மா இல்லை அது. ஆனா ஒரு பக்கத்துல Annamalaiயும் அவர் வந்து ஆதரிச்சு தானே இருக்காரு Modi. திமுகவுக்கு எதிர்க்கான நிலை தானே இருக்கு, dmk ஃபைல்ஸுங்கிறாங்க. எதுவா இருந்தாலும் பாஜக தன்னுடைய வளர்ச்சியை மேற்கொண்டு தான் செய்கிறது.
ஒன்னே ஒன்று பாருங்க, bjpயினுடைய அப்ரோச் tamilnaduக்கு congress அடிச்சுட்டாங்க வட இந்தியாவில். congress செத்து போச்சு. 9 மாநிலங்களில் congressுக்கு ஒரு எம்பி கிடையாது சங்கர். பீகார், உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், எங்க. பஞ்சாப் சீஃப் மினிஸ்டர் வந்து பகவத் சிங் மான், ஆப் கட்சி சேர்ந்தவர் சர்தார்ஜி, அவர் சொல்றாரு ஏக் தி congress. ஒரு காலத்துல congress இருந்தது, இப்ப இல்லை. ஸோ அதை நரேந்திர Modiயினுடைய ஆதிக்கம் மாநில கட்சிகளை கபலீகரம் செய்வது என்று தான் இருக்கு. அந்த ரீதியில பார்த்தீங்கன்னா Trinamool Congress, JDU, BJP, BJD, TRS, DMK இதெல்லாம் 2024க்கு அப்புறம் கபலீகரம் செய்துடுவாரா, தான் வளர்ச்சி வரணும்னு பார்க்குறாங்க. திரிபுரா போன்ற மாநிலங்கள் சங்கர், எனக்கு நல்லா தெரியும். 2014 நானே பிரதமர், மாண்புமிகு பிரதமர் அவரிடம் பேசும்பொழுது அருண்ஜேட்லி வீட்டுக்கு வந்திருந்தார். அப்பொழுது 2014 லுக் ஈஸ்ட் பாலிசி வச்சிருக்கோன்னு சொன்னார். இப்ப லுக் சவுத் பாலிசி. ஏன்னா நார்த் இந்தியாவில எல்லாம் சேச்சுரேட் ஆயிடுது bjpக்கு. ராஜஸ்தான்ல 25 25, மத்திய பிரதேசம் 29 28 அப்படிலாம் வந்தாச்சு, ஜெயிச்சாச்சு. சப்போஸ் அவங்க தோத்து போயிட்டாங்கன்னா உத்தரப்பிரதேசத்தை 5 சீட் தான் 75, மீதி 5 சீட் தான் காலியாக இருக்குது, அதே 5 பிடிக்கணும்னு பார்க்குறாங்க. வட இந்தியாவில் தோல்வியுற்றால் அந்த தோல்வியை சென்னையிலோ தமிழகத்திலோ தெலுங்கானாவிலோ ஆந்திர பிரதேசத்திலோ கர்நாடகாவிலோ பேலன்ஸ் செய்ய முடியுமான்னு பார்க்குறாங்க. ஸோ ஆக மொத்தம் அந்த 350 வரணும்னு நினைச்சிடுறாங்க. இந்த பின்னணியில் தான் திமுக தோல்வின்னு தாழ்ந்துக்கிறாங்க, அதிமுக தோல்வி இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி அதை புரிஞ்சுட்டு போயிட்டாரு. திமுக அதை புரிஞ்சுட்டு இப்போ rahul gandhi விட முடியல, Modiயை விட முடியல. திருசங்கு சொர்க்கம் நல்லா இருக்குது திமுக.
அதான் சார், இன்னொரு விஷயம் என்னன்னா, பிரதமர் Modi இங்க வரும்போது ops வந்து மீட் பண்ணார், eps வந்து மீட் பண்ணல அப்படிங்கிற ஒரு செய்தியும் நம்ம பார்த்தோம். இதுக்கு பின்னாடி என்ன அரசியல் கணக்கு இருக்கு? ஏன் வந்து ops மட்டும் ஒரு இணக்கமான ஒரு போக்கை பிரதமர் Modi தொடர்ந்து வச்சுட்டே இருக்காரு?
7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஜனவரி மாதம் ஒருவேளை piyush ghoyal எடப்பாடி பழனிசாமியிடம் தொலைபேசி பேசுவதோ வேற சில பேரை பார்க்கிறதோ நேரில் பார்ப்பதா இருந்தால் ஆக மொத்தம் bjpயினுடைய அரசியல் அதிமுகவை ஒன்றாக்க வேண்டும். சசிகலா, தினகரன், eps, ops நாளாக பிரிச்சது அவங்க தான், ஒன்று சேர்க்கிறது அவங்க தான். அதே மாதிரி சங்கர், 2024க்கு பிறகு பாஜக மத்திய அரசாங்கத்தில் வந்துவிட்டால் மீண்டும் திமுகவில் கலைபரம் நடக்கும். அங்கே ஒரு 2-3 குரூப் வந்துச்சு, இப்ப இருக்குது. அது வெளில வரலையே தவிர உள்ள நடந்துட்டு இருக்குது. கனிமொழி வந்து ஸ்பெஷலா எங்க தூத்துக்குடிக்கு நிர்மலா சீதாராமன் போறாங்க, அமித்ஷா எங்க கனிமொழி பேசுறாங்க, எங்க உதயநிதி 3 தடவை பார்த்துட்டாரு பிரைம் மினிஸ்டர் இந்த வருஷத்துல. மாப்பிள்ளையை காப்பாத்தணுமா இல்ல துரைமுருகனை காப்பாத்தணுமா? இடியினுடைய ஆதிக்கம் குறைந்து விட்டது, நாளையிலிருந்து மீண்டும் ஆரம்பித்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. துரைமுருகன் மீது கண் வைத்திருக்கிறார்கள். 85 வயது கிழவர் பெரியவர்.
திமுகவின் தூண், அவரே ஒரு உலுக்கிட்டான்னு என்ன ஆகுது? ஸோ இதுதான் தமிழக அரசியல்.
அதான் அப்ப 2024, அதான் 2024ல அப்போ திமுகவை உழுக்க போகுது பாஜக.
நாம் வேறு கேள்விக்கு ஆமாம் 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 ஆமாம், ஒன்றும் இல்லாத பண்ணிட்டாங்க. அந்த உடுக்கை அடிக்கிறாங்க பாருங்க சாமியத்தை, to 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 to, அந்த மாதிரி உடுக்கடி வச்சிருவாங்க.
அதே மாதிரி அண்மை காலமா நிர்மலா சீதாராமன் அடிக்கடி tamilnaduக்கு வராங்களே, என்ன காரணம் அது?
மத்திய அரசாங்கத்தினுடைய ஏக் பாரத் ஸ்ரேஷ்ட் பாரத் விக்சித் பாரத் என்ற இடத்தில் பிரதமர் நரேந்திர Modi யினுடைய ஆணைக்கு பிறகு அனைத்து மத்திய அமைச்சர்களையும் அந்தந்த மாநிலத்திற்கு செல்ல வேண்டும் என்ற அகில இந்திய கொள்கை முடிவு அது. நேத்தி பாருங்க, piyush ghoyal கல்கட்டால இருந்தாரு, அவர் மகாராஷ்டிராக்காரரு, நாளைக்கு சென்னையில இருக்க போறாரு. ஆக மொத்தம் இந்த இந்தியா முழுவதும் 34 35 மந்திரிகள் சுற்றி கொண்டே இருக்க வேண்டும் என்பதுதான் நரேந்திர Modi யினுடைய ஆசை. இந்த ரங்கராட்டினம் இருக்குது பார்த்தீங்கன்னா உற்சவ காலத்துல போடுவாங்க பெருசா ஒண்ணு. அந்த லண்டன்ல கூட லண்டன் ஸ்கை லண்டன் ஐன்னு என்ன இருக்குது, பெருசா ஒரு ராட்டனம், ரங்கராட்டனம். அந்த மாதிரி எல்லா அமைச்சர்களையும் சுத்திட்டே இருப்பாங்க. அப்படி ஒரு அரசியல் பஸ் உருவாவதற்காகத்தான் அது காரணம்.
இல்ல இப்ப இங்க tamilnaduல இல்ல 2024 நாடாளுமன்ற தேர்தலின் போது Annamalai க்கு அடுத்தபடியாக இங்க ஒரு பொறுப்பாளராகவும் அவர் நியமிக்கப்படுவாங்க.
2024 என்பது
அதன் பேர்ல வந்து இப்பல இருந்தே அவங்க வந்து இங்க இருக்கக்கூடிய அரசியலை வந்து உற்று நோக்குறாங்க அப்படிங்கிற விஷயம் சொல்றாங்க.
தப்பு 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 தப்பான கணக்கு, தப்பான கணக்கு, தப்பான கணக்கு. நான் உங்கள் ibc நேயர்களுக்கு ஒரு சின்ன ஒரு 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 லீடிங் தாட் தரேன். சங்கர், நீங்க பதில் சொல்லிங்களா கேட்கலாம். தமிழர்கள் எத்தனை கவர்னர் இருக்காங்க இத்தனை இந்தியால? யார் யார் இருக்காங்க சொல்லுங்க பார்ப்போம்.
தமிழிசை, அதே போன்று இல கணேசன்,
சிபி ராதாகிருஷ்ணன், 4 பேர், 3 பேர் இல்லையோ?
சிபி ராதாகிருஷ்ணன், ஆமா 3 பேர் இருக்காங்க.
ஆமா, இந்த 3 பேர் எங்க படந்த ஒரு மாசமா tamilnaduலே இருக்காங்க, அவங்க ஊருக்கு எங்க போல? சிபி ராதாகிருஷ்ணன் பாருங்க அங்கேயே இருக்காரு, தமிழிசை சவுந்தரராஜன் அங்கேயே இருக்காங்க. எதுக்காக? மத்திய பாஜக சொல்லித்தானே சுத்திட்டு இருக்காங்க. தமிழகத்தில் ஒரு பாரதிய ஜனதா கட்சி உருவெடுக்கிறது ஒரு பொசிஷன் கொண்டு வந்துட்டாங்கல்ல இந்த 2 வருஷத்துல. 8% ஓட்டு இருக்குதுங்க பாஜகவுக்கு இன்னைக்கு தேதியில. அதை 20% ஆக்கணும், 25% ஆக்கணும்னு பாக்குறாங்க. சென்ற முறை நாம் விவாதித்த பொழுது கூட பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆதிக்கம் தமிழகத்தில் வளர்ந்து விட்டது என்பதை திமுகவும் அதிமுகவும் Congress உம் பயந்து இருக்கிறார்கள். சோனியா காந்தி அம்மையார் சத்தியமூர்த்தி பவனில் சென்ற மாதம் நடந்த கூட்டத்தில் கூட, அந்த அம்மையார் சென்னை வந்திருந்த போது கூட, நம்ம தோல் மேல சவாரி செய்றீங்க திமுக தோல் மேல பாருங்க, பாஜக தனியா பாத யாத்திரை வைக்கிறாங்க, நீங்களாம் என்ன பண்றீங்க, என்ன என்ன அப்படின்னா கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு நிலைமை வந்த உடனேயும் congress என்பது தமிழகத்தில் திமுக தோல் மேல அவங்களுக்கு சம்பளம் கிடைக்குதுங்க மாசத்துக்கு திமுக கிட்டேருந்து. எல்லா எம்எல்ஏக்கும் ஒரு பொட்டலம், இந்த மாதிரி ஒரு பொட்டலம், ஒரு கவர்ல பொட்டலம் போயிடுது, முடிஞ்சு போச்சு. இது இந்த பிரசாதம்.
இது உள்ள என்ன இருக்கு தெரியாது. விபூதி இருக்கும், அட்சதை இருக்கும், ஏதான இருக்கும்.
அதே மாதிரி சார், இப்போ 2024ல மீண்டும் பிரதமர் Modi வருவார் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. 2024 அந்த தேர்தல் முடிந்த பின்பாகவும் annamalai தமிழக பாஜகவினுடைய தலைவராக தொடருவாரா?
தொடர் தொடர் அவங்க பாலிசி. அது ஒரு ஒன்னே ஒன்று சங்கர், கோயம்புத்தூர் போகணுன்னா நீ எக்மூர்லேருந்து போகலாம், சென்ட்ரல் ஸ்டேஷன்லேருந்து போகலாம். ஆட்சி பிடிக்க வேண்டியது அவங்க இந்த நிர்மலா சீதாராமன் வச்சுப்பாங்க, பாஜக இவங்களை வச்சுப்பாங்க, annamalai வச்சுப்பாங்க. கடைசியாக ஒரு முடிவு எடுப்பது தான் annamalai முடிவாகத்தான் இருக்கும். அது நரேந்திர Modi முடிவாகத்தான் இருக்கும், மத்திய பாஜக முடிவாகத்தான் இருக்கும்.
அப்ப annamalai எதிர்காலங்கிறது tamilnadu ல இன்னும் 1.5 வருஷமா 2 வருஷமா இருக்க போகுது பாஜக தலைவரா
நிரந்தரமாக இருக்கிறது. 2031 முதல் தமிழகத்தின் முதலமைச்சராக 26லிருந்து 31க்குள் ஒரு ஆதிக்கத்தை பெறுவார். அதன் நடுவே நீங்க annamalai ஏங்க கொஸ்டின் பண்ணிட்டே இருக்கீங்க சங்கர்? தமிழகத்தில் திராவிடம் என்பது மங்கி விட்டது, அதை ஒத்துக்கிறீங்களா இல்லையா? ஹிந்துத்வா என்பது வளர்ந்து விட்டது, அதை ஒத்துக்கிறீங்களா இல்லையா? பாலிசி மேட்டர்ல வாங்க, கொள்கை அளவில். சனாதன தர்மத்தை பேசிய கிண்டல் அடித்த கொரோனா என்று சொன்ன உதயநிதி சரணாகதி அடைந்து காலில் விழுந்துட்டாங்களே, அது ஏங்கிறது வட இந்தியாவில் பாஜகவிடம்.
ஓகே சார், நிறைய விஷயங்கள் குறித்து பேசியிருக்கோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
Thank you, thank you, thank you.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஹரிஷ் கல்யாண் மற்றும் MS Bhaskar நடிப்பில் விறுவிறுப்பான பார்க்கிங் திரைப்படம் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.